நாம் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, சமஸ்கிருதத்துக்கு ஹிந்திக்கு எவ்வளவு காசு கொடுக்குறீங்க, தமிழுக்கு எவ்வளவு தருகிறீர்கள்? சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்திக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள், தமிழுக்கு கிள்ளி கூட கொடுப்பதில்லை. காசை கொண்டு போய் கொட்டுறாங்க உத்தரப்பிரதேசத்துல. ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனையும் நான் ஜிஎஸ்டின்னு சொல்லி பிடுங்கிட்டு போய் யூபிக்கு கொடுப்பேன், மற்ற மாநிலங்களுக்கு கொடுப்பேன், உனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன் என்றால் அது எந்த விதத்திலே நியாயம் என்பதை நாம் கேட்க வேண்டும். எத்தனையோ மாநிலங்கள் இந்த பாஜகவை தூக்கி எறிந்து விட்டது. இந்த நாடும் அவர்களை விரைவிலே தூக்கி எறியும். பிஜேபியின் வெற்றி என்பது இந்த நாட்டின் தோல்வி என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியின் கொடுமைகளை, அவர்கள் தொடர்ந்து ஜனநாயகத்தை நசுக்க நினைக்கக்கூடிய அந்த பொழுதுகளில் அதற்கு எதிராக எழக்கூடிய முதல் குரலாக இருப்பது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய குரலாகத்தான் இருக்கிறது. மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுவிடாமல் ஒவ்வொரு, அது ஒரு மசோதாவை கொண்டு வருவதாக இருக்கட்டும் அல்லது ஒரு திட்டத்தை கொண்டு வருவதாக இருக்கட்டும், அதில் அத்தனையும் மாநில உரிமைகளை, மாநில அடையாளங்களை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அதன் பின்னணியில் வைத்துத்தான் செய்கிறார்கள். பிரதமர் திருக்குறள் சொல்லுவார், அது திருக்குறளா இல்லையான்னு புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். திருக்குறள் சொல்லுவார், வெளிநாடுகளுக்கு போகும்பொழுது கூட திருக்குறள் சொல்லுவார். பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் கேட்பார்கள், எங்க பிரதமரே சொல்றாரு தமிழ் பழமையான மொழி. பிரதமர் சொல்ல வேண்டாம், எங்களுக்கே தெரியும் தமிழை போல பழமையான மொழி வேற எதுவும் இல்லை. அதை சொல்றதுக்கு நீங்க வேண்டாம். நாம் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, சமஸ்கிருதத்துக்கு ஹிந்திக்கு எவ்வளவு காசு கொடுக்குறீங்க, தமிழுக்கு எவ்வளவு தருகிறீர்கள்? அவர்கள் சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்திக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள், தமிழுக்கு கிள்ளி கூட கொடுப்பதில்லை. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு, தென்னாட்டு மக்களுக்கு தொடர்ந்து எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களாக அவர்கள் தொடர்ந்து ஒரு திட்டத்தோடு தெற்கை அவர்கள் கட்டுக்குள் கொண்டு வந்து விட வேண்டும், தென் மாநிலங்களை எல்லாம் அவர்கள் சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டக்கூடிய பொம்மைகளாக மாற்றிவிட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் காசு கொடுக்கறதில்லை, எந்த விதத்திலும் நமக்கு உதவிகள் செய்வதில்லை, தடைகள், தொடர்ந்து தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி மீறி முதன்மையான மாநிலமாக தமிழ்நாட்டை நாம் உருவாக்கி காட்டியிருக்கிறோம். காசை கொண்டு போய் கொட்டுறாங்க.
உத்தரப்பிரதேசத்துல கஷ்டப்படுது, கொஞ்சம் கொடு, உதவி செய் என்றால் தமிழர்கள் என்றுமே அதற்கு தயங்க மாட்டார்கள். ஆனா உன்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனையும் நான் ஜிஎஸ்டின்னு சொல்லி பிடுங்கிட்டு போய் யூபிக்கு கொடுப்பேன், மற்ற மாநிலங்களுக்கு கொடுப்பேன், உனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன் என்றால் அது எந்த விதத்திலே நியாயம் என்பதை நாம் கேட்க வேண்டும். இதுவரைக்கும் ஒரு ரூபா கொடுக்கல. இதுவரைக்கும் தரப்பட்ட பணம் எல்லாம் தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தந்தது. நாங்க கொடுத்த பணத்தை எடுத்து கொடுக்குறீங்கன்றாங்க. நாங்க கொடுத்த பணத்தை நீ எடுத்து வச்சுக்கிட்டு எங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறியே. இந்த நாட்டின் இறையாண்மையை, அரசியல் சாசன சட்டத்தை, ஜனநாயகத்திலே நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஊடகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, நம்முடைய பேச்சுரிமையை ஒவ்வொரு நாளும் சிதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியா கூட்டணி அங்கே ஒன்றியத்திலே ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும். எப்படி வரும்னு கேள்வி கேட்காதீங்க. எந்த மாநிலத்தை எடுத்தாலும், தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், இப்படி எத்தனையோ மாநிலங்கள் இந்த பாஜகவை தூக்கி எறிந்து விட்டது. இந்த நாடும் அவர்களை விரைவிலே தூக்கி எறியும். அதனால அந்த நாள் இந்தியா வெற்றி பெறக்கூடிய நாள் தான் இந்த நாடு, இந்திய நாடு வெற்றி பெறக்கூடிய நாள் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். பிஜேபியின் வெற்றி என்பது இந்த நாட்டின் தோல்வி என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.